என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்றீங்க? ஃபிசிக்கலாவா இல்லை ஆட்டிடியூடாவா?
வேலையை விட்டதுலேருந்து சும்மா தான் மேம் இருக்காங்க. வீட்டுக்கு வர மெய்டு கூட சேர்ந்துக்கிட்டு கதை பேசிட்டு, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஷாப்பிங் அது இதுன்னு ஊரை சுற்றிட்டு இருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை.
வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் வளர்ந்த இந்தியாவை உருவாக்கும் அனைத்து தரப்பினரின் முயற்சிக்கும் வலு சேர்க்கும். கர்நாடக மாநிலத்தில் ஹெலிகாப்டர் தொழிற்சாலையை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடியுடன் எரிசக்தி துறை நிறுவனங்களின் தலைவர்கள் சந்திப்பு. இந்தியாவின் இயற்கை எரிவாயு உற்பத்தி செயல்பாடுகளுக்கு பாராட்டு. துருக்கி சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2900ஆக உயர்வு. பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தலின் பேரில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் துருக்கி விரைந்தனர். டெல்டா மாவட்டங்களில் சேதமடைந்த நெற்பயிருக்கு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. கஜகஸ்தானில் நடைபெறவுள்ள ஆசிய தடகள போட்டி 25 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிப்பு. விரிவான செய்திகள். இந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட் வளர்ந்த இந்தியாவை உருவாக்கும் அனைத்து தரப்பினரின் முயற்சிக்கும் வலு சேர்க்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் துமக்கூரில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தின் ஹெலிகாப்டர் உற்பத்தி பிரிவை நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்து அவர் உரையாற்றினார். இந்த தொழிற்சாலைக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டியதை சுட்டிக்காட்டிய பிரதமர், ஸ்மார்ட் இந்தியா, வளர்ந்த இந்தியா மற்றும் திறன்மிகு இந்தியா என்ற மிக பெரும் இலக்கை நோக்கிய பட்ஜெட்டாக அமைந்துள்ளது என்று கூறினார். ஒவ்வொருவரின் கருத்துக்களையும் வெளிப்படுத்தும் வகையில் வலுவடைந்த இந்தியாவை நோக்கிய அடிப்படையில் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அடித்தட்டு மக்கள், இளைஞர்கள் மற்றும் வேளாண் தொழிலில் பெண்களை கருத்தில் கொண்டு அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
ये भारत के युवा को रोजगार के नए अवसर देने वाला बजट है।
ये भारत की नारी शक्ति की भागीदारी बढ़ाने वाला बजट है। ये भारत की कृषि को, गांव को आधुनिक बनाने वाला बजट है। ये श्री अन्न से छोटे किसानों को वैश्विक ताकत देने वाला बजट है। ये भारत में रोजगार बढ़ाने वाला और स्वरोजगार को बल देने वाला बजट है।
மேலும் பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலே உற்பத்தி செய்வதற்கு இந்த ஹெலிகாப்டர் தொழிற்சாலை ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்று பிரதமர் கூறினார். ட்ரோன் உற்பத்தியிலிருந்து தேஜஸ் போர் விமானங்கள் வரை உற்பத்தி செய்வதில் கர்நாடகா தனது திறனை வெளிப்படுத்தி இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். முதலீட்டாளர்களுக்கு உகந்த மாநிலமாக கர்நாடகா திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய மாநில அரசுகள் ஒருமித்து செயல்பட்டால் எந்த இலக்கையும் எட்ட முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், கர்நாடக மாநில முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பெங்களூரில் நடைபெறும் எரிசக்தி வார மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றினார். பெங்களூரில் நடைபெறும் இந்திய எரிசக்தி வார நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளின் எரிசக்தி நிறுவன தலைவர்கள் சந்தித்து பேசினர். அப்போது உலக அளவில் அதிகரித்து வரும் எரிசக்தி தேவையை கருத்தில் கொண்டு இந்தியாவில் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு அகழ்வு பணியில் அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதற்கு பாராட்டு தெரிவித்தார். இந்த சந்திப்பிற்கு பின்னர் பேசிய பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகள் அமைப்பான ஒபெக் பொதுச் செயலாளர் ஹைதம், பிரதமர் நரேந்திர மோடியின் எரிசக்தி தொடர்பான யோசனைகள் குறித்து இந்த சந்திப்பின் போது விரிவாக விவாதிக்கப்பட்டது என்று தெரிவித்தார். ஒபெக் மற்றும் அதன் உறுப்பு நாடுகள் இந்தியாவின் செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருப்பது என உறுதி அளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். எதிர்கால எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி தேவையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுதல் உள்ளிட்ட இந்தியாவின் எதிர்கால நோக்கங்களுக்கு எரிசக்தி நிறுவனங்கள் தொடர்ந்து உறுதி அளிக்கவும் ஒப்புக்கொண்டதாக ஹைதம் கூறினார். துருக்கி மற்றும் சிரியாவில் நேற்று காலை ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2900 தாண்டியுள்ளது. இந்திய நேரப்படி நேற்று அதிகாலை 4:30 மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.8 பதிவானதாகவும் தொடர்ந்து அடுத்தடுத்து 3 முறை நில அதிர்வுகள் ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றனர்.
காசியன்டெப், கத்ரா, மன்மராஸ், கட்டாய், உஸ்மானியா உள்ளிட்ட நகரங்கள் மிக மோசமாக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளன. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து அண்டை நாடான சிரியாவிலும் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. துருக்கியில் மட்டும் சுமார் 2000 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றனர். சிரியாவில் 900க்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். பல கட்டிடங்கள் அடுத்தடுத்து சரிந்து விழுந்ததில் இடிபாடுகள் குவிந்து கிடக்கின்றன. இடிபாடுகளை அகற்றும் பணிகளில் அந்நாட்டு மீட்புக் குழுவினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே துருக்கி மற்றும் சிரியா நிலநடுக்கம் குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோதி, நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளுக்கு அனைத்து உதவிகளையும் இந்தியா அளிக்கும் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரதமரின் முதன்மைச் செயலாளர் PK Mishra தலைமையில் உயர்மட்ட குழு கூடி விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கிக்கு தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மருத்துவ குழுக்களை அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தலின் பேரில் 100 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையின் முதல் குழுவினர் இஸ்தான்புல் சென்றடைந்தனர். அங்கு மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ள அந்நாட்டு குழுவினருடன் ஒருங்கிணைந்த மீட்புப் பணிகளை இந்திய குழுவினரும் மேற்கொள்வார்கள். தொடர்ந்து இந்தியாவிலிருந்து அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் நிவாரணப் பொருட்களும் அனுப்பி வைக்கப்படும் என்று மத்திய அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிராமி விருதை மூன்றாவது முறையாக பெற்றுள்ள இசையமைப்பாளர் ரிக்கி கேஜுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் தமது டுவிட்டரில் வாழ்த்து செய்தியில், மீண்டும் ஒருமுறை கிராமி விருதை வென்றுள்ள ரிக்கி கேஜுக்கு தமது வாழ்த்துக்கள் என்றும் எதிர்காலத்தில் அவருடைய முயற்சிகள் மேலும் வெற்றி பெற வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சியை எட்டுவதற்கு நவீன டிஜிட்டல் இணைப்பு முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் தொலைத்தொடர்பு கணக்குகள், இந்திய அஞ்சல் துறை, நிதி சேவை ஆகியவற்றில் பயிற்சி பெற்ற அதிகாரிகளிடையே பேசிய அவர், டிஜிட்டல் இந்தியா முன்முயற்சியின் மூலம் அரசின் பல்வேறு சேவைகள் செயல்திறனுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் திகழ்வதாக தெரிவித்தார். கிராமப்புறங்கள் மற்றும் தொலைதூர பகுதிகளில் இன்னும் தொலைத்தொடர்பு எட்டாத இடங்களில் அவற்றை இந்த நீரோட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். புதிய நெடுஞ்சாலைகளை கட்டமைப்பதிலும் பழையவற்றை மேம்படுத்துவதிலும் அரசு பல்வேறு முன்முயற்சிகளை கடந்த காலத்தில் எடுத்துள்ளதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கைகள் பொருட்களை விரைவாக கொண்டு சென்று மக்களுக்கு சேர்க்க உதவுவதாக தெரிவித்தார்.
The Digital India initiative is helping the government deliver various public services with more efficiency and transparency. However, we should continue to strive to connect the still unconnected masses, especially in the rural and remote areas. You shall be carrying out important functions of revenue assessment and collection of license fee and spectrum usage charges from the service providers.
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Come on boys, let's go practice.
அட இருப்பா, என் பேங்க் அக்கவுண்ட்ல தப்பான என்ட்ரி ஆகி பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்ப பேங்க்ல கம்ப்ளைண்ட் பண்ணு.
பேங்க்குக்கு எழுதி ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க கூகுளுக்கு மேல கூகுளி போடுறாங்க.
அப்ப ஆர்பிஐயோட பேங்கிங் லோக்பாலுக்கு சொல்லிடு.
இரு, நான் புரிய வைக்கிறேன். கிரிக்கெட்ல தேர்ட் அம்பையர் எப்படியோ அதே மாதிரி தான் ஆர்பிஐயோட பேங்கிங் ஒபர்ட்ஸ்மேன். ஆர்பிஐ சொல்றாங்க, பேங்க்ல உங்க கம்ப்ளைண்ட்டை ஒரு மாசத்துக்குள்ள தீர்க்கலனா நீங்க ஆர்பிஐயோட கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ல ஆன்லைன்லயே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது உங்க கம்ப்ளைண்ட்டை தீர்க்க ஆர்பிஐயின் சுலபமான வழி, அதுவும் ஃப்ரீயா. ஆர்பிஐ சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. பிரதமரின் ஸ்ரம் யோகி மான்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் 49 லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகள் பதிவு செய்திருப்பதாக மக்களவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் ராமேஸ்வர் தெலி எழுத்து மூலம் அளித்த பதிலில் இந்த திட்டத்தின் கீழ் 60 வயது பயனாளிகளுக்கு 3000 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியம் அளிக்க வகை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 15,000 ரூபாய் மாத சம்பளம் பெறும் 18 வயது முதல் 40 வயது வரையுள்ள தொழிலாளர்கள் இதில் சேரலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பகவத் கரத் மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் கடந்த 4 ஆண்டுகளில் இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனை 200% அளவுக்கு அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். 2021-22 7 லட்சத்திற்கும் அதிகமான டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இது 2018-19 2,32,000 இருந்தது என்றும் அவர் அதில் கூறியுள்ளார். தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்திக்காக சென்னை, கோவை, ஓசூர், சேலம், திருச்சி ஆகிய 5 இடங்களை பாதுகாப்பு தொழில் வழித்தடமாக கண்டறியப்பட்டுள்ளது என பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் அஜய் பட் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் அன்புமணி ராம்தாஸ் எழுப்பிய கேள்விக்கு எழுத்து மூலம் அவர் அளித்த பதிலில் 53 தொழிற்சாலைகள் மூலம் 11,794 கோடி ரூபாய் முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் புதிய தொழிற்சாலைகள் மூலம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளி காரணமாக முதலில் பிற்பகல் வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. G20 அமைப்பின் சுற்றுலா பணிக்குழுவின் முதலாவது கூட்டம் குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டத்தில் உள்ள டோர்டோ நகரில் இன்று தொடங்குகிறது. மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி, மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் ஆகியோர் G20 அமைப்பின் சுற்றுலா பணிக்குழு கூட்டத்தை நாளை முறைப்படி தொடங்கி வைக்கிறார்கள். இது தொடர்பாக டோர்டோவில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய சுற்றுலாத்துறை செயலாளர் அரவிந்த் சிங், பசுமை சுற்றுலா, டிஜிட்டல் முறையிலான செயல்பாடுகள், திறன் மேம்பாடு, சுற்றுலாவை ஊக்குவிக்கும் சிறு குறு நிறுவனங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று கூறினார். G20 நாடுகளின் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளுக்கு இந்த கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தென்கொரியாவிலிருந்து 108 சுற்றுலா பயணிகள் வரும் 9ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை இந்தியா மற்றும் நேபாளத்தில் உள்ள புத்த தலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார்கள். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் அபூர்வ சந்திரா, உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களில் உள்ள புனித புத்த தலங்களுக்கு தென்கொரியா சுற்றுலா பயணிகள் செல்ல இருப்பதாக கூறினார். மேலும் அவர்கள் நேபாள நாட்டிற்கும் சுற்றுலா சென்று பார்வையிட இருப்பதாக அவர் கூறினார். இந்தியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையேயான ராஜ்ய ரீதியிலான நல்லுறவுகள் ஏற்பட்டு 50 ஆண்டு நிறைவடைவதை கொண்டாடும் வகையில் அங்கிருந்து சுற்றுலா பயணிகள் இந்தியா வர இருப்பதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புறவுகள் மேலும் வலுப்பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
हमारे गांव है, शहर है, उनमें रुकेंगे और पूरा इनको जो है जो हमारे कल्चर है उसके बारे में लोगों से इनका जो है वहाँ पर इनके संबंध भी आएंगे। और हमें पूरी आशा है कि जिस तरह से कोरिया के ये पिलग्रिम आ रहे हैं तो केवल कोरिया में ही नहीं, बाकी जो देश है जहाँ पर बुद्धिज्म प्रचलित है, चाहे वो जापान हो, चीन हो या और जो देश है, वहाँ पर जो है हम बुद्धिस्ट पिलग्रिम्स को और टूरिस्ट को इस सर्किट पे अट्रैक्ट कर पाएंगे।
இந்த பேட்டியின் போது தென்கொரிய தூதர் சாங் ஜேபோக் உடனிருந்தார். 2022-23 நிதியாண்டின் முதல் 10 மாதங்களில் இந்திய ரயில்வேயின் சரக்கு போக்குவரத்து வருவாய் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் ஈட்டியதை விட அதிகரித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2023 ஜனவரி வரையிலான காலகட்டத்தில் 1243 மில்லியன் டன் சரக்குகள் கையாளப்பட்டுள்ளன. முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் 1159 மில்லியன் டன் சரக்குகள் கையாளப்பட்டுள்ளன. இதன் மூலம் சரக்கு போக்குவரத்து 7% அதிகரித்துள்ளது. இதேபோல முந்தைய ஆண்டு 1,17,212 கோடி ரூபாயாக இருந்த சரக்கு போக்குவரத்து வருவாய் தற்போது 1,35,387 கோடியாக உயர்ந்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
टेक्नोलॉजी का सही इस्तेमाल पूरी मानवता के लिए
ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது
कितना क्रांतिकारी है,
எவ்வளவு புரட்சிகரமானது என்பதற்கு பாரதம் டிஜிட்டல் இந்தியா பிரச்சாரத்தின் மூலம்
इसका उदाहरण भारत ने डिजिटल इंडिया अभियान के तौर पर पूरे विश्व के
உலகம் முழுவதற்கும் ஒரு உதாரணத்தை முன்வைத்துள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் பருவம் தவறி பெய்த மழையால் மோசமாக பாதிக்கப்பட்டதை அடுத்து பேரிடர் மேலாண்மை விதிமுறைகளின்படி 33% மற்றும் அதற்கு மேல் மகசூல் இழப்பு ஏற்பட்டுள்ள இடங்களில் ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தலைமைச் செயலகத்தில் சேத மதிப்பு குறித்த அறிக்கையை வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோரிடமிருந்து பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் அதிகாரிகளிடம் ஆய்வு நடத்தினார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு நிவாரணத் தொகுப்பை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் பயிர் சேத கணக்கெடுப்பு வருவாய்த்துறை மற்றும் வேளாண் துறையில் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளப்படும். நெல் அறுவடை தரிசல் விதைக்கப்பட்டு சேதமடைந்த இளம் பயிர் வகை பயிர்களுக்கு இழப்பீடாக ஹெக்டேருக்கு 3000 ரூபாய் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட உளுந்து விவசாயிகளுக்கு மீண்டும் உளுந்து விவசாயம் செய்ய 50% மானியத்தில் ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ பயிர் வகைகள் வழங்கப்படும். டெல்டா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெல் அறுவடையை உடனடியாக மேற்கொள்ள வேளாண் பொறியியல் துறை மூலம் 50% மானியத்தில் நெல் அறுவடை எந்திரம் வாடகைக்கு வழங்கப்படும். முதலமைச்சரின் ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் இறையன்பு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட ஈரப்பதமிக்க நெல்லை கொள்முதல் செய்ய தளர்வுகளை அதிகரிக்க வேண்டும் என்று நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விரைவுச் செய்திகள். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான EOS-07 உடன் SSLV D2 rocket ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வரும் வெள்ளிக்கிழமை விண்ணில் ஏவப்படுகிறது. சிறிய ரக செயற்கைக்கோளாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு, தொலைவுணர்வு, வழிகாட்டி செயற்கைக்கோளாக இருக்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கடலோர நில பயன்பாடு மற்றும் ஒழுங்குமுறை, நகர்ப்புற கிராமப்புற மேலாண்மை, பயன்பாடற்ற நிலங்களுக்கான வரைபட தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளுக்கு இது உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு 5 கூடுதல் நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சிலர் உச்சநீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரைத்த பட்டியலிலும் இடம்பெற்றிருந்தனர். மிகுந்த எதிர்ப்புக்கு இடையே விக்டோரியா கௌரி உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே விக்டோரியா கௌரி நியமனத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. இந்திய ரயில்வே மற்றும் உணவு வழங்கும் நிறுவனமான IRCTC WhatsApp சேவை மூலம் பயணிகளுக்கு உணவு வழங்குவதற்கான முன்பதிவு செய்யும் வசதியை தொடங்கியுள்ளது. 87500013223 என்ற வாட்ஸ்அப் எண்ண இதற்காக IRCTC அறிவித்துள்ளது. தற்போது குறிப்பிட்ட ரயில்களுக்கான சேவையை அளிக்கும் இந்த நிறுவனம் வாடிக்கையாளர்களின் வரவேற்பை பொறுத்து மற்ற ரயில்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அறிவித்துள்ளது. முன்பதிவு செய்த பயணிகளுக்கு அவர்கள் செல்லும் வழியில் உள்ள உணவகங்கள் குறித்த தகவல்கள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வரும் 27ஆம் தேதி இந்த தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் நாளை மனுக்கள் பரிசீலனை நடைபெறும். மனுக்களை வரும் 10ஆம் தேதிக்குள் திரும்ப பெறலாம் என்றும் அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் ஏ மற்றும் பி படிவத்தில் அக்கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் கையெழுத்திட தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ளது. திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் கோவில் தைப்பூச தெப்ப திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் கடந்த 26ஆம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்வான தெப்ப உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கோவிலின் தெப்ப குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் காந்திமதி அம்பாளுடன் நெல்லையப்பர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். 11 முறை தெப்பம் வலம் வந்தது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சிலின் கீழ் 3 பணிக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே தொழில்நுட்ப திட்டங்கள், மின்னணு ஆட்சி முறை, மின்னணு இணைப்பு மற்றும் பசுமை எரிசக்தி தொழில்நுட்பங்களுக்கான பணிக்குழுவை ஏற்படுத்துதல், வர்த்தகம், முதலீடு குறித்த பணிக்குழுவை உருவாக்குதல் ஆகியவற்றுக்காக இந்த குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பணிக்குழுக்களை பிரதமர் நரேந்திர மோடியும் ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வென்டோம் ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐரோப்பிய யூனியன் தலைவர் இந்தியா வந்திருந்த போது இதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள துருக்கி மற்றும் சிரியாவிற்கு 2 மீட்புக் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள துருக்கி, சிரியா நாடுகளுக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து மீட்புக் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவிலிருந்து முதற்கட்டமாக 78 பேர் கொண்ட 2 குழுவினர் மீட்புப் பணிகளுக்காக துருக்கி செல்ல இருப்பதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் நெட் பிரைஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நாடுகள் பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேகாலயா மாநிலத்தில் வரும் 27ஆம் தேதி சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். 60 உறுப்பினர்களை கொண்ட மேகாலயா மாநிலத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டு அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் மனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள். நாளை மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வரும் 10ஆம் தேதிக்குள் மனுக்களை திரும்பப் பெற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே வரும் 16ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள திரிபுரா மாநிலத்தில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான ராஜ்நாத் சிங் இன்று 2 பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பிஜேபி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். அகர்தலாவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சித் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி இன்று பேரணியில் பங்கேற்று வாக்கு சேகரிக்க உள்ளார். இதேபோல் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். கஜகஸ்தானில் நடைபெறவுள்ள ஆசிய உள்ளரங்கு தடகள சாம்பியன் போட்டிகளில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்தானா நகரில் இந்த போட்டி வரும் 10ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் 25 பேர் கொண்ட இந்திய தடகள அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 13 பேர் ஆடவர், 12 பேர் மகளிர். தேசிய அளவில் சிறப்பாக செயல்பட்ட தஜிந்தர் பால் சிங், அமலன் போர்கோகெயின் உள்ளிட்டோர் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளனர். ICC மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் தென்னாப்பிரிக்காவில் வரும் 10ஆம் தேதி தொடங்குகிறது. 10 அணிகள் பங்கேற்கும் இப்போட்டிகள் ரவுண்ட் ராபின் மற்றும் நாக் அவுட் அடிப்படையில் நடைபெறவுள்ளன. இதற்கிடையே நேற்று நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா மகளிர் அணிகள் மோதின. இதில் ஆஸ்திரேலிய அணியிடம் 44 ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி தோல்வியடைந்தது. டாஸ் வென்று முதலில் விளையாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 129 ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய இந்திய மகளிர் அணி 15 ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் 85 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெறும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பளுதூக்கும் பிரிவில் தமிழகத்தின் தனுஷ் புதிய சாதனை படைத்துள்ளார். 49 கிலோ எடைப்பிரிவில் தனுஷ் மொத்தம் 192 கிலோ பளுதூக்கி தங்கப்பதக்கம் வென்றதுடன் புதிய தேசிய சாதனையை படைத்துள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரா தொடர்ந்து 28 தங்கம் உட்பட 83 பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது. ஹரியானா 23 தங்கம் உட்பட 56 பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்திலும், போட்டியை நடத்தும் மத்திய பிரதேசம் 23 தங்கம் உட்பட 56 பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை 7 தங்கப்பதக்கம் உட்பட 23 பதக்கங்களுடன் ஏழாவது இடத்தில் உள்ளது. 33வது மாநில அளவிலான டேக்வாண்டோ போட்டி திண்டுக்கல்லில் நடைபெற்றது. 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற இந்த போட்டி திண்டுக்கல் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. ஜூனியர், சீனியர் உள்ளிட்ட 4 பிரிவுகளாக நடைபெற்ற ஆட்டங்களில் 8 வயதிற்குட்பட்ட பிரிவில் திண்டுக்கல் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. சேலம் இரண்டாவது இடத்தையும் தேனி மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. இந்த போட்டியில் வெற்றி 20 மாணவ மாணவிகள் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவிலின் தெப்பத் திருவிழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் 6 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறும் தெப்பத் திருவிழாவில் பங்கேற்ற தமிழிசை சவுந்தரராஜன் அங்கு சுவாமி தரிசனம் செய்தார். கோவிலின் தைத்திருவிழாவை முன்னிட்டு கோவிலுக்கு வெளியே உள்ள ஆதிசேஷ குளத்தில் 6 ஆண்டுகளுக்கு பின்னர் தண்ணீர் நிரம்பியுள்ளதால் தெப்பத் திருவிழா நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதையடுத்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சந்திரசேகர் திரிபுர சுந்தரி எழுந்தருளி கோவில் பிரகாரத்தில் வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க தெப்பத்தில் எழுந்தருளினர். திருக்குளத்தை தெப்பம் 5 முறை வலம் வந்ததை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழர்களின் நலனுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருப்பதாக மாநில பிஜேபி தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டுவிட்டரில் பதிவிட்டுள்ள அவர், தமிழகத்திற்கு முன்னுரிமை வழங்கியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 6080 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, இது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது ஒதுக்கப்பட்ட தொகையை விட 7 மடங்கு அதிகம் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 73 ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது வானிலை. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 21இலிருந்து 22 டிகிரி செல்சியஸாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் வளர்ந்த இந்தியாவை உருவாக்கும் அனைத்து தரப்பினரின் முயற்சிக்கும் வலு சேர்க்கும். கர்நாடக மாநிலத்தில் ஹெலிகாப்டர் தொழிற்சாலையை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடியுடன் எரிசக்தித்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் சந்திப்பு. இந்தியாவின் இயற்கை எரிவாயு உற்பத்தி செயல்பாடுகளுக்கு பாராட்டு.
துருக்கி சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2900ஆக உயர்வு. பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் துருக்கி விரைந்தனர். டெல்டா மாவட்டங்களில் சேதமடைந்த நெற்பயிருக்கு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. கஜகஸ்தானில் நடைபெறவுள்ள ஆசிய தடகள போட்டி 25 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிப்பு. பொதிகை செய்திகளை யூடியூபில் DDPODHIGAI news என்ற சேனலிலும், முகநூலில் DDPODHIGAI news என்ற பக்கத்திலும், ட்விட்டரில் DD news Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DDPODHIGAI news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.